வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த பதிவில் இந்த வெங்காயத்தாள் பாருங்கள், வச்சு நாலு நாள் நாலு இவ்வளோ தடவை வளர்ந்துருக்கு. தண்ணி கூட ஊற்றல. இந்த பனிக்கு பனிமழை பூ தூவின்ட்டுருக்கு. நல்லா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா அழகாக வளர்ந்துருக்கு. இதே போல் எலுமிச்சஞ்செடி பூ வைக்க ஆரம்பிச்சிட்டாரு அடுத்த இதுக்கு சீசனுக்கு. அது பாருங்கள், நல்ல நிறைய பூ இருக்குது. இந்த கட் பண்ணி விட்டதெல்லாம் நல்லா தளிர், நல்லா நாலஞ்சு பிரான்ச்சஸ். அந்த கட் பண்ணி விட்ட இடத்துல பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு, அதே போல் நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நல்லா ஐநூறு ரெண்டு நாளில் நானூறு காய் பறித்தோம். நான் அப்பப்போ நானூறு ஐநூறு காய் பறிச்சிருப்போம் இந்த சீசனுக்கு. நல்லா அருமையாக பாருங்கள். ஒவ்வொரு கட்டிங்கிலும் நாலஞ்சு பிரான்ச் இது கட் பண்ணியிருக்காருமா. அது பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலஞ்சு பிரான்ச் இப்போ கட் பண்ணியிருக்கிறதுல அப்படியே தளர்ந்துருக்கு. நல்லா சூப்பராக தளர்ந்துருக்காரு. அதுக்கப்புறம் வயலட் அழகி இன்றைக்கி பூத்துருக்காங்க. இது பாருங்க, ரெண்டு பூ. வேறு எதுவும் புதுசாக அப்டேட் இல்லை. நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? பிஞ்சுங்களும் இருக்குது லெமன் செடியில், ஒன்று ரெண்டு அங்கங்கே இருக்குது. கொய்யா பாயும் கொய்யாக்காய் நான் கட் பண்ணுறதே விட்டுட்டேன். அணிலா இருக்குன்னே விட்டுட்டோம், எடுக்கிறதே இல்லை. அப்போ ரெண்டு மூணு காய் பறிச்சு அதை கூட சரி. பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளர்க.